யுனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரி சேனலை பார்க்கும் எனது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களின் அன்புக்கு எனது பெரும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். யூனிவர்சல் மைண்ட் உலகத்தின் அற்புதமான படைப்புகளை நீங்கள் யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரியில், அதற்கு நான் உத்தரவாதம் தருகின்றேன். உங்கள் மனதை சிறப்பாக்குவதற்கு, உங்களுடைய மூளை திறனை விரிவாக்குவது, உண்மையை கண்டறிவதற்கு யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரியுடன் இணைந்திருங்கள். யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரியில் ஆன்மீகம், உலக சுற்றுலா, உணவுகள், உலகத்தில் உள்ள உணவுகள், விஞ்ஞானம் அனைத்தையும் நீங்கள் உண்மைத்தன்மையுடன். எல்லோருக்கும் அன்பு வணக்கங்கள். அனைவரையும் எனது யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரி இருக்கின்றேன். உங்கள் அன்பின் ஆதரவுக்கு எனது நன்றி. என்னோட சேனலை பார்க்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்தில் உள்ள உண்மைகளை புரிந்து கொள்வது யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரி. உலகத்தில் உள்ள அனைத்தையும் ஒரே சேனலில் நீங்கள், உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளையும் யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரியில் நீங்கள், உலகத்தில் உள்ள அனைத்து உணவு, விதம் விதமான உணவு பண்டங்கள் அனைத்தையும் நீங்கள் யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரி சேனலிலே ஆன்மீகம், ஆன்மீகத்தின் உண்மைத்தன்மை, அதை பிரபஞ்சத்தின் பேரா, அதை அனைத்தையும் நீங்கள் யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரியுடன் இணைந்திருந்தால் உங்களுக்கு உண்மையை உணரும் தன்மையை நான் யூனிவர்சல் மைண்ட் ஃபேக்டரி தவற விடாதீர்கள்.